அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒருத்தருக்கு நல்ல குணம் கெட்ட குணம் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் இருக்கும். நல்ல குணம் அவர் வாழ்க்கையில் உயர்வதற்கும் முன்னேற்றுவதற்கும் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். அதே கெட்ட குணம் அவர் வாழ்க்கையில் உயர்வதற்கும் முன்னேறுவதற்கும் மிகப்பெரிய தடையாக இருக்கும். நல்ல குணத்தை நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்துக்கிட்டே போகலாம். ஆனால் கெட்ட குணத்தை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கட்டுப்பாடாக வச்சுருக்கணும். நம்மளுடைய கெட்ட குணம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுருக்கணும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. 12 ராசிகளுக்குரிய கெட்ட குணங்கள் என்ன அப்படின்னு சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய ராசிக்கு பொருந்தா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஒவ்வொரு மனிதனுமே தன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணத்தை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி வச்சிருந்தாலும் சரி, இல்லை மாற்றிக்கிட்டாலும் சரி, அவங்களுடைய வளர்ச்சி மிக உயர்ந்த லெவலில் இருக்கும். அவங்களுடைய புகழ் செல்வாக்கு அதிகரித்து கொண்டே போகும். மேஷராசி நபர்கள் இவங்களுக்கு என்ன மாதிரியான நெகட்டிவ் குணங்கள் இருக்குது அப்படின்னா, இவங்க பொறுமையற்ற குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பதட்டமாகவும் வேகமாகவும் துருதுருன்னு செய்வாங்க. அந்த விஷயத்தில் ஒரு நிதானமும் ஒரு பொறுமையும் இருக்காது அப்படின்றாங்க. இவங்களுடைய இந்த பொறுமையற்ற குணத்தை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. மேலும் இவங்க ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கும் போது ரொம்ப அவசரப்பட்டு முடிவெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலே சில நேரங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகளிலும் மிகப்பெரிய நஷ்டமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இவங்க எடுக்கக்கூடிய முடிவை நல்லா யோசித்து ஆழமாக முடிவெடுத்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமே ஏற்படும். பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் யார் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் கட்டளை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க மனம் எளிதில் வராது. மற்றவங்க கொடுக்கக்கூடிய உத்தரவுகளை நான் ஏன் செய்யணும், அந்த உத்தரவுக்கு நான் ஏன் கீழ்ப்படியணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை இவங்க மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா மற்றவங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள், மற்றவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகள் இவங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உறுதுணையாகவும் மிகப்பெரிய பலமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் மேஷராசியில் இருக்கக்கூடிய நெகட்டிவான குணங்களாக சொல்கிறாங்க. மேலும் விரைவாக கோவப்படக்கூடிய, எரிச்சலடக்கூடிய குணமுடையவர்கள். மேலும் இவங்க தம் மனசில் பட்டதை எதிரில் யார் இருக்காங்க அந்த விஷயத்தை சொன்னால் அதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு எதை பற்றியும் யோசிக்காமல் டப்புன்னு அதை போட்டு உடைச்சிருவாங்க. இதனால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இவங்க எதிர்கொள்ள நேரிடும். அதனால் எந்த ஒரு விஷயம் பேசுவதற்கு முன்பும் நல்லா யோசித்து அந்த பிரச்சனையால் அந்த விஷயம் சொன்னால் என்ன ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது ரொம்பவும் நல்லது. ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் இவங்களுக்கு பிடிவாத குணம் அதீதமாக உண்டு. இது வேணும் இது வேண்டாம் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்கன்னா அது ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதை அடம் பிடிச்சி கம்பல்சரி அதை வாங்குவாங்க. அந்த அளவுக்கு பிடிவாதம் உண்டு. அதே போல் ஃபிசிக்கல் ஒர்க், உடல் உழைப்புக்கு இவங்க அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக்கவே மாட்டாங்க. உடல் உழைப்பு சம்பந்தமான வேலையில் இவங்க சோம்பேறித்தனமாக இருப்பாங்க.
சுயமரியாதை அதிகமாக விரும்புவாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட், தங்களுடைய சுயமரியாதைக்கு கொஞ்ச நாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால், ஒரு அவமானம் ஏற்பட்டுச்சுன்னா அப்படியே கோபத்தில் கொந்தளிச்சிருவாங்க. அந்தளவுக்கு சுயமரியாதைக்கு ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. மேலும் இவங்க வாழ்க்கையில் சமரசம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷம், அந்த அளவுக்கு ஒரு கோபமாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் சமாதானமாக போயிடலாம் அப்படின்னா இவங்க வரவே மாட்டாங்க. சண்டை, விவாதம் அப்படின்னு அந்த விஷயத்தில் ஆர்வமாக இருப்பாங்க. சமரசம் என்பது இவங்க வாழ்க்கையில் கிடையாது. அதே போல் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்பவும் ஸ்லோவாக இருப்பாங்க. இது போல் தவறான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்களை இவங்க மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் அளவற்றதாக இருக்கும். உயர்வு மிக உயர்ந்த நிலையில் இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலையற்ற ஒரு மனம் இருக்கும். ஒரு விஷயம் யோசிச்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு வேற ஒரு விஷயத்துக்கு மைண்டு சேஞ்ச் ஆகிடும். அந்த அளவுக்கு நிலையற்ற தன்மை இவங்களுக்கு அதீதமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப டீப்பாக பார்க்க மாட்டாங்க, அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு வந்துடுவாங்க. இதனாலே சில நேரங்களில் தரமற்ற ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தரமற்ற நபர்கள்ட்ட பழகி அதனால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் சிக்க நேரிடும். தரமற்ற ஒரு முதலீட்டில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆக நேரிடும். எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்கறது இவங்களுடைய எதிர்மறையான குணமாக சொல்லப்படுது. அதே போல் அவநம்பிக்கை அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்தை வாங்கலாமா, இந்த விஷயத்தை செய்யலாமா அப்படின்னு ஒரு விஷயத்தின் மீது தீர்க்கமான நம்பிக்கை இருக்காது, அவநம்பிக்கை இருக்கும். இதெல்லாம் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்குரிய எதிர்மறையான குணங்கள். இந்த குணத்தை மாற்றிக்கிறதுக்கு இவங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இவங்க அடைவாங்க.
கடகராசியில் பிறந்தவர்கள் தோல்வியை ஏற்றுக்க மாட்டாங்க, பிரச்சனையை எதிர்கொள்ள மாட்டாங்க, கஷ்டங்களை விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு தோல்வியே பிடிக்காது. தோல்வியை கடந்து சென்றால்தான் வெற்றி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. வெற்றி என்பது முயற்சிக்கான ஒரு பரிசு. தோல்வி என்பது நீங்கள் முயற்சி செஞ்சீங்க என்பதற்கான அடையாளம். தோல்வியை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் அடையப்போகிற வெற்றி மிக பெருசாக இருக்கும். அதே போல் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், அது கோபமாக இருக்கலாம், சோகமாக இருக்கலாம், அழுகையாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரியாது, அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவங்களுடைய மனநிலையும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுவும் இவங்க கட்டுப்படுத்தினாங்க அப்படின்னா உயர்ந்த நிலையை இவங்க வாழ்க்கையில் அடைவாங்க. சிம்ம ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே ராஜா மாதிரி இருக்கணும், தலைமைத்துவத்தில் சிறந்தவர்களாக விளங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது தப்பு இல்லை. ஆனால் ஆரம்பத்திலே இவங்க மற்றவங்களை அடக்கி ஆளணும், மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பது ரொம்ப தவறான குணம். மேலும் தங்களை யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு நெகட்டிவான ஒரு பண்பு அப்படின்னு சொல்லப்படுது. தலைமைத்துவம் பண்புக்கு வரணும், மிகப்பெரிய தலைவர் ஆகணும் அப்படின்னா அவர் மிகப்பெரிய தலைவருக்கு கீழ் இருந்து கற்றுக்கிட்டாதான், அவருடைய ஆலோசனை கேட்டாதான் அவர் மிகப்பெரிய தலைமைத்துவம் பண்புக்கும் தலைவருக்கும் வர முடியும். அந்த தன்மையை இவங்க எப்போ வளர்த்துக்கிறாங்களோ, இவங்க எப்போ மற்றவங்க சொல்கிறத கீழ்ப்படிந்து கேட்குறாங்களோ, அதுக்கப்புறம் தான் இவங்க சொல்கிறத மற்றவங்க கீழ்ப்படிந்து கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு, ஒரு தகுதிக்கு இவங்க வருவாங்க. மேலும் இவங்க கிட்ட சுயநலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தான் தான் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவங்க தான் நல்லா இருக்கணும், தான் சொல்கிறத மூலம் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலம் அதிகமாக இருக்கும். போட்டித்தன்மை அதிகமாக இருக்கும்.
எப்பொழுதுமே தற்பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை செஞ்சேன், நான் இவ்வளோ சாதித்தேன், நான் இந்த அளவுக்கு சொத்து வச்சுருக்கேன், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படின்னு தற்பெருமை அதிகம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க செஞ்ச தவறை எப்பொழுதும் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். மேலும் திமிர் பிடித்த குணம் அதிகமாக இருக்கும். பொறுமையற்றவர்களாக இருப்பாங்க. இது போல எதிர்மறையான விஷயங்களை சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய முன்னேற்றமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே தன்னை மாதிரியே தங்கிட்ட இருக்கிற திறமை மாதிரியே மற்றவங்கிட்ட இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனாலே அவ்வளோ சீக்கிரத்தில் ஒருத்தர் யாரையும் நம்ப மாட்டாங்க. அவநம்பிக்கை அதிகமாக இருக்கும். வீண் வம்புக்கு சண்டைக்கு இவங்க அதிகமாக போவாங்க. சுய விமர்சனம் உண்டு. நான் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்கேன் பார், நான் இந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறேன் பார், நான் இவ்வளோ உழைச்சிருக்கிறேன் பார் அப்படின்னு தன்னை பற்றி சுய விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால இவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர் மேலே ஒரு வெறுப்பு ஏற்படும். மேலும் கருணை இல்லாத சந்தேக குணத்துடனே இவங்க மற்றவங்க கிட்ட நடந்துக்குவாங்க. இது சரியா இருக்குமா, இவன் இது செய்வானா, இது தரமான பொருளா அப்படின்னு எதையும் ஒரு சந்தேக குணத்துடன் இது சரியா தவறா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய மனநிலையிலே இருப்பாங்க. இது போல எதிர்மறையான விஷயங்களை இவங்க மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை இவங்க அடைவாங்க. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் முடிவெடுக்க முடியாத ஒரு குணம் பெற்றவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மேலோட்டமாக தான் பார்ப்பாங்க. அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஆழமான கருத்தையும் அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஆழமான ஒரு உண்மையும் இவங்க தெரிந்துக்கவே மாட்டாங்க. ஒரு விவாதம் நடக்குது, ஒரு சண்டை போடுறாங்க அப்படின்னா அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா நேர்மையற்ற முறையில் பல விஷயங்களை செய்வாங்க. மேலும் இவங்களுக்கு இருமுகம் உண்டு. இது போல எதிர்மறையான விஷயங்கள் குணங்கள் இவங்க மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலையை இவங்க அடைவாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இவங்களுக்கு யாராவது ஒருத்தர் தீங்கு ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை அவங்களுக்கு திருப்பி செய்யணும், நீண்ட நாட்களுக்கு அவங்களை பழிவாங்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு ஆழமாக இருக்கும். மேலும் பிடிவாதக்காரர்கள், மேலும் சற்று பொறாமை குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தன்னை விட இவங்க அழகாக இருக்காங்களே, தன்னை விட இவங்க சிறப்பாக இருக்காங்களே அப்படின்னு அதை நினச்சி பொறாமப்படக்கூடிய குணம் கொண்டவர்கள். மற்றவர்களை நம்புவது இவங்க சற்று கடினமான குணமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க. மேலும் வீண் விவாதம், வீண் வாக்குவாதம், வீண் சண்டை போடுவதில் இவர்கள் முதன்மையானவர்கள். இது போல எதிர்மறையான குணங்களை இவங்க மாற்றிக்கிட்டாங்க, கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இவங்களுக்கு சற்று ஆணவம், அகங்காரம் அதிகமாக இருக்கும். நெளிவு சுழிவு தெரியாதவர்கள், அதாவது ஓட்டவாய் அப்படின்னே சொல்லலாம். இவங்ககிட்ட இது பேசணும், இவங்ககிட்ட இது கேட்கணும் அப்படின்னு தெரியாமல் டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க, டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க. இதனாலே இவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கிடையே மனஸ்தாபம் ஏற்படும். நல்லா நெருங்கி பழகி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட விரோதமாயிடுவாங்க. பொறுமை இல்லாத ஒரு குணம், பதட்டமாக வேகமாக தடுமாற்றத்துடன் ஒரு விஷயம் செய்யக்கூடிய பொறுமையற்ற ஒரு குணம் இவங்க கிட்ட இருக்கும். மனம் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு விஷயம் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, திடீர்னு வேற விஷயம் செய்வாங்க, முடிவை மாற்றிக்குவாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன் மனசை மாற்றுவாங்க, பேச்சையும் மாற்றுவாங்க. சில நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் மேலே அதீதமாக நம்பிக்கை இருக்கும். அது தப்பாகவே இருந்தாலும் காலகாலமாக செஞ்சுட்டு வரோம், அதை நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடன்ட் அதிகமாக இருக்கும். இது போல் விஷயங்கள்லாம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றம் யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு இவங்க வருவாங்க. மகர ராசியில் பிறந்தவர்கள் பிடிவாதம் அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். தன்னை மாதிரியே இவனும் வேலை செய்யணும், தங்கிட்ட இருக்கிற திறமை மாதிரியே தான் மற்றவங்கிட்ட இருக்கணும், அவங்க தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். எல்லார்கிட்டையும் எல்லா திறமையும் இருக்குமா, அதுவும் சம அளவில் இருக்குமா? மற்றவங்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை வச்சு அவங்களும் வேலை வாங்கணும், அதுதான் புத்திசாலித்தனம். என்கிட்ட இருக்கிற எல்லா திறமையும் இருந்தால் தான் நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இவங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அதே போல் அவநம்பிக்கையும் இருக்கும். பழமைவாதி அப்படின்னே சொல்லலாம். இவங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை கற்றுக்கிட்ட காலத்துலேருந்து அதே முறையில் பயன்படுத்துவாங்க. அதுதான் இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். மேலும் கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. அதிகமாக கூட்டம் இருந்தாலும் சரி, புது நபர்களிடம் இருந்தும் சரி, சீக்கிரம் போய் பேச மாட்டாங்க. இதனால இவங்க வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடையாக இருக்குது. இது போல் நெகட்டிவான விஷயங்களை இவங்க மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். கும்பராசி, இவங்க பிடிவாதம் அதிகம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அதே போல் மனதையும் எண்ணத்தையும் டக் டக்குன்னு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. உணர்ச்சியற்ற நிலையில இருப்பாங்க. சில சூழ்நிலையில நம்ம கோவப்பட்டு பேசணும், சில சூழ்நிலையில நம்ம பொறுமையாக பேசணும். ஆனால் இவங்க எதுவுமே செய்யாமல் ரொம்ப காம அமைதியாக இருக்கிறது இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடுப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். அதே போல் எளிதில் திருப்தி அடைய மாட்டாங்க. இன்னும் பெட்டராக கொடுங்க, இன்னும் சிறப்பாக கொடுங்க, இன்னும் நல்லா செய்யுங்க அப்படின்னு செய்கிறவங்களை காயப்படுத்தியும் எளிதில் திருப்தி அடையாத மனநிலையும் இவருக்கு உண்டு. அதே போல் முரண்பாடானவர்கள், நாம் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க, நம்மளுடைய கருத்துக்கு எதிராக தான் அவங்க பேசுவாங்க. எல்லாரும் செல்லக்கூடிய ஒரு வழியில் செல்லாமல் தனியாக ஒரு உலகமே தனியாக ஒரு வழி அவங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு முரண்பாடானவர்கள். இவர்களை புரிந்து கொள்வது மிகவும் மிகவும் கடினம். அந்த அளவுக்கு அழுத்தமும் அந்த அளவுக்கு ஒரு குழப்பமான மனநிலையிலும் இவங்க எப்பவுமே இருப்பாங்க. இது போல விஷயத்தில் அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். மீன ராசியில் பிறந்தவர்கள் முடிவெடுக்க ரொம்ப டைம் எடுத்துக்குவாங்க. சரியான விஷயமாவே இருந்தாலும் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அட்வைஸ் பண்ணாலும் அவங்க முடிவெடுக்கிறது தான் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த முடிவெடுக்கக்கூடிய காலம் நேரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் இவங்களுடைய சுயமரியாதையை அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. குறைந்த அளவே சுயமரியாதை கொண்டவர்களாக இருப்பாங்க. இதுவும் ஒரு நெகட்டிவான குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இவங்க சுயமரியாதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்தா கூட இவங்க அந்த இடத்துல தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு குறைந்த சுயமரியாதை கொண்ட நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். மேலும் இரக்கம் குணம், இந்த இரக்க குணத்தாலே இவங்க பல்வேறு பிரச்சனைகளை போய் மாட்டிக்குவாங்க. சண்டை, வீண் விவாதம், வாக்குவாதம் இதெல்லாம் இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. மேலும் கடினமான ஹார்ட் ஒர்க், ஃபிசிக்கல் ஒர்க் இந்த விஷயங்களை இவங்க தங்களை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. ரொம்பவும் சோர்வாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருப்பாங்க. கடுமையான உடல் உழைப்பு, ஹார்ட் ஒர்க்கை இவங்க விரும்பவே மாட்டாங்க.
இதுபோல் எதிர்மறையான விஷயங்களை இவங்க மாற்றிக்கிட்டாங்க, கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க, அதிலிருந்து நல்ல விஷயங்களை உருவாக்குறாங்க அப்படின்னா மீன ராசியில் பிறந்தவர்கள் மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. நல்ல குணம் நமக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியவிட்டாலும் சரி, அது காலப்போக்கில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் கெட்ட குணத்தை என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதை கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக அதை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வளர்ச்சி மிக உயர்ந்த நிலைக்கு போகும். உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே திறமசாலி தான். அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் வச்சு உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதே சமயம் அந்த உயர்ந்த நிலை அடைவதற்கு மிக சவாலாக இருப்பதே அவங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கெட்ட குணம் தான். அந்த கெட்ட குணத்தை யார் ஒருத்தர் கட்டுப்படுத்தி அதை மறைச்சி அதை அழிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு வராங்க. இந்த உலகத்தில் மிகப்பெரிய வீரம் அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னா தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தான் மிகப்பெரிய வீரமான செயல் அப்படின்னு சொல்லப்படுது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணத்தை நீங்க எப்ப கட்டுப்படுத்தி அடக்கி ஆடுறீங்களோ அப்பவே நீங்க வாழ்க்கையில் உயர்வதற்கான ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.